அலட்சியத்திற்கு கிடைத்த பரிசு. ஒரு நாள் முல்லா அயலூர் ஒன்றிற்கு சென்றிருந்தார். அந்த ஊரில் பொதுமக்கள் குளிப்பதற்காக ஒரு பொது குளியலறை இருந்தது. முல்லா அங்கே குளிப்பதற்காக சென்றார். அப்பொழுது முல்லா மிகவும் அழுக்கான உடையை அணிந்திருந்தார். அதனால் அங்கிருந்த வேலைக்காரர்கள் முல்லாவை சரியாக கவனிக்கவில்லை. அலட்சியமாக அவரை நடத்தினர். சீக்கிரம் குளித்துவிட்டு செல்லுமாறு அவரை அவசரப்படுத்தினர். குளித்துவிட்டு வெளியே வந்த முல்லா வேலைக்காரர் ஒவ்வொருவருக்கும் ஆளுக்கொரு தங்க காசை அன்பளிப்பாக கொடுத்தார். அதை கண்டு வேலைக்காரர்கள் பிரமித்து போய்விட்டனர். இவர் பெரிய செல்வந்தர் என்பதை முன்னதாக தெரிந்து கொள்ளாமல் போய்விட்டோமே, இவரை நன்கு கவனித்து உபசாரம் செய்திருந்தால் இன்னும் நிறைய தங்க காசுகள் கொடுத்திருப்பாரே என்று நினைத்தனர். 2 நாட்கள் கழித்து முல்லா மறுபடியும் அந்த குளியல் அறைக்கு குளிக்கச் சென்றார். வேலைக்காரர்கள் முல்லாவை அடையாளம் கண்டு கொண்டனர். உடனே அவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு முல்லாவுக்கு ராஜ உபச்சாரம் செய்தனர். உடலில் தேய்த்து கொள்ள நறுமணப் பொடிகள் தந்தனர். வாசனை பன்னீர் கொடுத்தனர். அவர்கள் முல்லாவை சூழ்ந்து கொண்டு அவர் உடம்பை அழுக்கு போக தேய்த்து நீராட செய்தனர். உயர்தரமான துவாலையை உடல் துவட்ட கொடுத்தனர். பிறகு அவர் உடலில் வாசனை திரவியங்களை பூசினர். அவர் முல்லா தங்களுக்கு ஆளுக்கு ஐந்தைந்து பொற்காசுகளையாவது அன்பளிப்பாக கொடுப்பார் என்று எதிர்பார்த்தனர். முல்லா ஆளுக்கொரு செப்பு காசு தான் கொடுத்தார். வேலைக்காரர்கள் மிகவும் ஏமாற்றமடைந்து, இவ்வளவு சிரமப்பட்டு உங்களுக்கு உபசாரம் செய்ததற்கு இந்த செப்பு காசுதானா பரிசு என்று கேட்டனர். முல்லா உடனே, அன்றைய தினம் நான் உங்களுக்கு கொடுத்த பொற்காசு இன்று நீங்கள் செய்த உபச்சாரத்திற்கான பரிசு. இன்று கொடுப்பதோ அன்று நீங்கள் என்னை அலட்சியப்படுத்தியமைக்கான கொடுத்த காசு என்று கூறியவாறே குளியலறையை விட்டு வெளியே நடந்தார். Thank you.